ஓம் சாந்தி. நாம் ட்ரஸ்டியாக இருக்கும் ஆத்மா. நாம் சுயநலமற்ற சேவாதாரி ஆத்மா. நாம் விசேஷ ஆத்மா. நம்முடைய இந்த பாட்டுக்கள் சஞ்சீவினி மூலிகையாகும். இதை கேட்பதன் மூலம் மயக்க நிலை நமக்கு நீங்கி விடுகின்றது. நம்முடைய மனநிலை நன்றாக இருப்பதற்காக இனிமையானவர்களாக நடந்து கொள்கின்றோம். நினைவின் மீது நாம் முழு கவனம் வைக்கின்றோம். இரவு தூங்குவதற்கு முன் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் நினைவில் அமர்கின்றோம். பிறகு அதிகாலையில் எழுந்து தந்தையை நினைவு செய்வதால் நம்முடைய மனநிலை நன்றாக இருக்கின்றது. நமக்கு வாடும் நிலை ஏற்படும் பொழுது பாட்டுகளை கேட்பதன் மூலம் உடனேயே வாடிய நிலை நீங்கிவிடுகின்றது. இந்த பாட்டுகளும் சஞ்சீவினி மூலிகையாகும். இதுவும் பள்ளிக்கூடமாகும். நம்முடைய உள்ளத்தில் தந்தையின் நினைவு வருகின்றது. நாம் தினமும் தந்தையை நினைவு செய்வதால் நல்ல தாரணைகள் ஏற்படுகின்றது. புத்தியில் ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்கின்றது. சிவபகவான் தான் ஆத்மாக்களுக்கு தந்தையாக இருக்கின்றார். நாம் பிரம்மாண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். எதுவரை தந்தை வழிகாட்டியாக வரவில்லையோ அதுவரை யாரும் திரும்பி செல்ல முடியாது. பகல் பொழுதில் காரியம் செய்கின்றோம். இரவு மற்றும் அதிகாலையில் தந்தையை நல்ல முறையில் நினைவு செய்கின்றோம்.
யார் இப்பொழுது தன்னுடையவர்களாக ஆக்கியிருக்கிறாரோ அவரை நினைவு செய்வதால் நமக்கு உதவி கிடைக்கின்றது. இந்த உலக சரித்திர பூகோளம் எவ்வாறு திரும்பவும் நடைபெறுகிறது என்ற முழு ரகசியத்தையும் நமக்கு கூறுகின்றார். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். பிறகு சுயதர்சன சக்கரத்தை சுற்றுகின்றோம். அனைவரையும் அழைத்துச் செல்லக்கூடியவர் தந்தை மட்டுமே ஆவார். இரவு தூங்கும் பொழுதும் ஞானம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. பிராமணர்களாகிய நாம் தான் தேவதைகளாக சத்திரியர், வைசியர், சூத்திரர்களாக ஆகின்றோம். தந்தை திருமூர்த்தியாக, திரிகாலதரிசியாக, திருநேத்திரியாகவும் இருக்கின்றார். நமக்கு ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்து விடுகின்றது. பரமாத்மாவை இந்த ஒரு பிறப்பில் வாரிசாக ஆக்கிக் கொண்டால் தந்தை இருபத்தோர் பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியம் தருகின்றார். நாம் தந்தையின் கட்டளைப்படி நடப்பதன் மூலம் பற்றுதல்கள் நீங்கிவிடுகின்றன. தந்தை நம்மை குரங்கிலிருந்து விடுவித்து பூஜைக்கு தகுதியானவர்களாக ஆக்குகின்றார். சிறிது நேரமாவது தந்தையை நினைவு செய்து தந்தையின் சேவையில் ஈடுபட்டு விடுகின்றோம். சிவத்தந்தையின் களஞ்சியத்திலிருந்து நாம் அனைத்தையும் அடைய முடியும். சிவத்தந்தையின் களஞ்சியம் நிறைந்திருக்கின்றது. தந்தை வந்து கோப கோபியர்களான நம்மை ஞான நடனம் ஆட செய்விக்கின்றார். நாம் எங்கு அமர்ந்திருந்தாலும் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். நாம் தந்தையின் நினைவில் அமர்ந்து தந்தையிடம் இனிமேலும் இனிய உரையாடல் செய்கின்றோம்.
குமாரிகள் நாம் இருபத்தோர் பிறவிகளுக்கு பாரதத்திற்கு சுயராஜ்யத்தை கொடுக்கின்றோம். நம்முடைய நினைவு சின்னமாக கோயில்களும் இருக்கின்றன. குமாரி என்றாலே இருபத்தி ஓர் குலத்தை முன்னேற்றுபவர் ஆவார். இது ஐயாயிரம் ஆண்டிற்கான ரீலாகும். எதுவெல்லாம் கடந்து முடிந்ததோ அது நாடகமாகும். தந்தையுடையவராக நாம் ஆகிவிடும் பொழுது தந்தை நமக்கு ஆஸ்தி கொடுக்கின்றார். தைரியமான குழந்தைகளுக்கு தந்தை உதவி செய்கின்றார். நாம் ஒரு ஆன்மீக தந்தையை நினைவு செய்கின்றோம். மற்ற தொடர்புகளை துண்டித்து நாம் ஒருவரிடம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். மேலும் தந்தையாக, ஆசிரியராக, குருவாக இருக்கின்றார். சத்தியுகத்தில் சங்கமத்தின் கர்மத்திற்கான பலன் கிடைக்கின்றது. ஆனால் இங்கு தந்தையினுடையவராகிவிடும் பொழுது பிரத்யக்ஷ பலன் ஆஸ்தியின் ரூபத்தில் கிடைக்கின்றது. சேவை செய்தோம். மேலும் சேவை செய்வதன் கூட கூடவே மகிழ்ச்சி கிடைத்து விட்டது. நாம் தந்தையின் நினைவிலிருந்து சுயநலமற்ற உணர்வுடன் சேவை செய்கின்றோமோ, சேவையின் பிரத்யட்ச பலன் நமக்கு அவசியம் கிடைக்கின்றது. பிரத்யக்ஷ பலன்தான் பசுமையான பழம். அது என்றும் ஆரோக்கியமுடையவர்களாக நம்மை ஆக்கிவிடுகிறது. யோகத்துடன் கூடிய சரியான சேவையின் பலனாவது மகிழ்ச்சியாகும். ஆதலால் அதீந்திரிய சுகம் மற்றும் லேசான ஒளியின் அனுபவத்தை நாம் செய்கின்றோம். பழைய குப்பைகளின் மீது நாம் பற்றுதல் வைக்காமல் இருக்கின்றோம். தந்தையின் கட்டளைப்படி நடந்து நமது பற்றுதல்களை அழித்து விடுகின்றோம்.
நாம் ட்ரஸ்டியாக இருக்கின்றோம். இந்த கடைசி பிறவியில் பகவானை நமது வாரிசாக ஆக்கி அவரிடத்தில் பலியாகி விடுகின்றோம். ஆகையால் இருபத்தோரு பிறவிகளுக்கான ராஜ்ய பாக்கியமும் நமக்கு கிடைக்கின்றது. தந்தையை நினைவு செய்து நாம் சேவை செய்கின்றோம். போதையில் இருக்கின்றோம். ரிஜிஸ்டர் கெட்டுவிடாமல் இருப்பதற்காக கவனம் செலுத்துகின்றோம். பிரத்யக்ஷ பலன் மூலமாக அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்யும் சுயநலமற்ற சேவாதாரி ஆத்மா நாம். நம்முடைய நடத்தை மூலமாக கம்பீரத்தன்மையின் ஜொலிப்பு மற்றும் பெருமிதத்தின் அனுபவம் செய்விக்கும் விசேஷ ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.